ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, vilakku எப்படி வந்து இப்போ நம்ம வீட்டில் காமாட்சி அம்மன் vilakku வைப்போம் இல்லைங்களா? சில பேர் பார்த்தா வெறுமனே பிளேட்டு வச்சு அது மேலே காமாட்சி அம்மன் vilakku வச்சுருப்பாங்க. ஆனால் நல்ல பண வரவுக்கு, நல்ல லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கிறதுக்கும், நல்ல ஆரோக்கியமாக family யில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி vilakku வச்சு பாருங்கள். வருமானத்தை வந்து ரொம்ப ரெட்டிப்பாக்கி கொடுப்பாங்க. அப்போ எப்போவுமே காமாட்சி அம்மன் விளக்குக்கு கீழே என்னென்ன வைக்கிறது, vilakku உள்ளே என்னென்ன போடுறதுன்றதை பற்றி நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கோம். அதுக்கு எப்படி என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த பிளேட் இருக்குது பாருங்கள். அந்த பிளேட்டு அதில் வந்து அட்சதை, அட்சதைன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா அரிசி இல்லை ஒரு சொட்டு நெய் விட்டு கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் போட்டு, இல்லை வெறுப்பொடி இருந்ததுனால மஞ்சள் பொடி நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்துக்கிட்டு அந்த தாம்பாளத்தில், சின்ன தாம்பாளத்தில் வந்து அந்த அட்சதையை பரப்பி அந்த சென்டரான இடத்துல கொஞ்சம் பச்சை கற்பூரம், மஞ்சள் வச்சு, குங்குமம் வச்சு, பச்சை கற்பூரத்தை கொஞ்சோண்டு வச்சு, ஜவ்வாது கொஞ்சம் வச்சு, அதில் ஒரு காயின், ஒன் ருபி காயின் வைக்கலாம் அல்லது ஃபைவ் ருபி காயின் வைக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா காயினுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுட்டு பூ மல்லிகைப்பூ இருந்ததுன்னா வந்து அது மேலே காமாட்சி அம்மன் vilakku வைக்கணுங்க. அப்புறம் அந்த காமாட்சி அம்மன் vilakku உள்ளே வந்து ஒன் ருபி காயின் அல்லது ஃபைவ் ருபி காயின் ஒன்று வச்சுட்டு, வெள்ளியில் வந்து இந்த முத்து கொலுசுலேருந்து கலண்டு விழும் இல்லைங்களா, அந்த முத்து வைக்கலாம். அல்லது ஒரு கிராம் காயின், வெள்ளி காயின் இருந்தால் கூட வைக்கலாம். நான் வந்து மோதிரம் வச்சுருக்கேன், ஃபைவ் ருபீஸ் காயின் ஒன்று உள்ளே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் வந்து இது வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்காக நான் இது பண்ணியிருக்கேன். ஹாலில் வச்சு செஞ்சதுனால நான் விளக்கேற்ற மாட்டேனுங்க, பூஜை ரூமில் வச்சு தான் விளக்கேற்றுவேன். அதுக்கப்புறம் நெய்யோ எண்ணெயோ விட்டு திரி போட்டு ஏற்றணும். இன்னொன்று ஒன்றுங்க, மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது அந்த எரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துட்ட மஞ்சள் குங்குமம் வைக்கக்கூடாதுங்க. மஞ்சள் குங்குமம் கருகக்கூடாது. அதனால் தீபம் பொருத்துகிற இடத்துக்கிட்ட வந்து திரி வர்ற இடத்துக்கிட்ட எப்போவுமே மஞ்சள் குங்குமம் வைக்காதீங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.